நான் இன்னைக்கு கரெக்டாக எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழையாறை. இது சோழர்களுடைய ஐந்து தலைநகரங்களில் ஒன்றாகும். சோழர்களுடைய எழுச்சிக்கு காரணமாக இருந்த விஜயாலய சோழன் வாழ்ந்த ஊராகும். தெற்காசியாவை ஆண்ட மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய தமக்கை குந்தவை பிராட்டியும் இந்த ஊரில் தான் வசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பழையாறில் இருக்கக்கூடிய கீழ்த்தளி கோவிலான சோமநாத சுவாமி கோவிலை தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Asto Vlogs and welcome back to the channel. இந்த கோவில் கட்டப்பட்ட வரலாறு ஏழாம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்டப்படுது. மணிமுடி சோழன் அப்படின்ற ஒரு சோழ மன்னர் இந்த பழையாறை ஆட்சி புரிஞ்சு வராரு. அதுக்கப்புறமா வரக்கூடிய நந்திவர்மன் இந்த பழையாறை ஆட்சிக்குள்ளே கொண்டு வராரு. அதாவது மணிமுடி சோழன் பல்லவ மன்னர்களுக்கு கீழே இந்த பழையாறை ஆட்சி புரிஞ்சு வராரு. அதுக்கப்புறமா விஜயாலய சோழனுடைய எழுச்சிக்கு பிறகு இந்த பழையாறு சோழர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே முழுசாக வருது. சோழ சாம்ராஜ்யம் தழைத்தோங்குது. அதாவது சோழர்கள் பேரரசர்களாக மாறுகின்றார்கள். அதுக்கப்புறமா வரக்கூடிய ராஜராஜ சோழன் இந்த கோவிலை புனரமைக்கிறாரு. இந்த கோவிலை கட்டியது யாரோ முற்கால சோழராக இருந்தாலும் இந்த கோவிலை முழுசாக புனரமைச்சது ராஜராஜ சோழன் தான். இது தஞ்சை கோயிலுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட ஒரு கோவிலாகும். இது சோழர்களுடைய ஐந்து தலைநகரங்களில் ஒன்றாகும் இந்த பழையாறை. இந்த கோவிலுடைய முன் ராஜகோபுரம் இந்த கோவிலுடைய முன் ராஜகோபுரம் கருங்கற்களால் செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த கோவிலுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ராஜகோபுரத்தை தாண்டி தான் நீங்கள் கோவிலுக்குள்ளே போய் ஆகணும். இந்த ராஜகோபுரம் கருங்கற்களால் செய்யப்பட்டிருந்தாலும் மேலே இருக்கக்கூடிய அடுக்குகள் எல்லாமே செங்கற்களால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடியது வெறும் இந்த இரண்டடுக்கு கருங்கற்களும் மேலே இருக்கக்கூடிய ஒரு சில செங்கற்களும் மட்டும்தான் நமக்கு இப்போது காட்சியாக நிற்குது. அதுக்கப்புறமா இந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் முதல்ல பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த யாளியோட சிற்பம். இந்த யாளிக்கு மேலே ஒரு ஆள் ஏறி பிரம்மாண்டமாக இங்கே சிற்பங்கள் எல்லாமே செதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இந்த கோவிலுடைய கோபுர வாசல் நுழையிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கரண சிற்பங்கள். இந்த கரண சிற்பங்கள்ல எல்லாமே பரதநாட்டியத்தோடைய முழு வடிவம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான கர்ண சிற்பங்கள் எல்லாமே இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. தோராயமாக நூற்றி எட்டு கர்ண சிற்பங்கள் வந்து இந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. நீங்கள் இந்த ராஜகோபுரத்தை பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நமக்கு காட்சியளிக்கும். நீங்கள் இதுக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போதே நீங்கள் சோழ தேசத்துக்குள்ளே போயிட்டு வர மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது இந்த ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரமே எவ்வளோ பெருசு இருக்குன்னா சோழர்கள் கட்டிய அரண்மனைகள் எல்லாமே எவ்வளோ பெருசு இருக்கும்னு நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு இந்த ராஜகோபுரம் நமக்கு எடுத்து காட்டுது. அடுத்ததாக நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த கோவிலுடைய இரண்டாவது கோபுரம். இந்த இரண்டாவது கோபுரத்தை நம்ம தாண்டி உள்ளே போகும்போது நமக்கு முதல்ல தெரிகிறது இந்த அர்த்த மண்டபம். இந்த அர்த்த மண்டபம் பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு வடிவமைப்பில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர் வடிவமைப்பில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மூலவர் இருக்கக்கூடிய அந்த மூலவரும் அர்த்த மண்டபமும் சேர்ந்தது வந்து தேர் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வடிவமாக நமக்கு வந்து காட்சியளிக்குது. இந்த தேர் வடிவம் நம்ம எங்கே பார்த்துருப்போம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தாராசுரம், அதாவது தாராசுரத்தில் இருக்கக்கூடிய ஐராவதீஸ்வரர் கோவில் தேர் வடிவத்திலே வந்து, அதாவது ஒரு குதிரை ஒரு யானை சேர்ந்து இழுத்து செல்லக்கூடிய ஒரு வடிவத்திலே வந்து நமக்கு இந்த மண்டபம் வந்து அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த கோவிலுடைய முழு கட்டட அமைப்பும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான கோவில் அப்படின்றத நமக்கு ரொம்பவே எடுத்துக்காட்டாக சொல்லுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இந்த கோவில் தஞ்சை கோவிலுக்கு முன்னாடியே இது கட்டப்பட்டிருக்கு. ஏன்னா இது சோழர்களுடைய ஐந்து தலைநகரங்களில் ஒரு தலைநகரமாக இந்த பழையாறு இருந்ததுனால இந்த இடம் மிகவே பிரம்மாண்டமாகவும் மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் அக்காலத்தில் விளங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
பழையாறை, இந்த பழையாறை நகரத்துடைய வரலாறு. எட்டாம் நூற்றாண்டில் சோழர்கள் குறுநில மன்னர்களாகவே ஆட்சி புரிஞ்சு வராங்க. அவர்கள் அந்த டைமில் உறையூரை தன் தலைநகரமாக வச்சு ஆட்சி புரிஞ்சு வராங்க பல்லவர்கள் கீழே. அதுக்கப்புறமா பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடக்கின்ற சண்டையில் விஜயாலய சோழன் அப்படின்ற ஒரு சோழர் மன்னர் தான் இந்த பழையாறை முத்தரையர்கள்கிட்ட இருந்து பறிக்கிறாரு. ஸோ இந்த பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடக்கின்ற சண்டையில் விஜயாலய சோழன் இந்த பழையாறை கைப்பற்றி அவருடைய தலைநகரமாக மாத்துறாரு. அதுக்கப்புறம் தான் தான் இந்த பழையாறிலிருந்து தஞ்சாவூர் வந்து தலைநகரமாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த பழையாறை சாதாரணமான நகரமாக இல்லை. இந்த பழையாறை காவேரிக்கு நதிக்கு பக்கத்தில் இருந்ததுனால இது மிகவும் செழிப்பான நகரமாக இருந்திருக்கு. இந்த இடத்துல விவசாயம் மிகவும் செழிப்பாக இருந்ததால் முத்தரையர் காலத்தில் இந்த ஊர் மிகவும் செழிப்பாக இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா பழையாறை விஜயாலய சோழன் கைப்பற்றி தன் தலைநகரமாக மாற்றுறாரு. இந்த பழையாறைக்கு பல பேர்கள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா முத்தரையர் காலத்தில் அவனியாபுரம் அப்படின்னு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பல்லவர் காலத்தில் இது நந்திபுரம் அப்படின்னு பேர் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ராஜேந்திர சோழர் காலத்தில் இது முடிக்கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்திருக்கு. இந்த முடிக்கொண்ட சோழபுரம் நம்ம எங்கே கேள்விப்பட்டிருப்போம்னு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரமில் உள்ள பஞ்சவன் மாதேவி கோவிலை கூட முடிக்கொண்ட சோழபுரத்து பஞ்சவன் மாதேவி ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலை விலாவரையாக அந்த கல்வெட்டில் அமைச்சிருக்கும். அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு பக்கத்தில், அதாவது இந்த ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஆறு, அதாவது பழையாறு. இந்த பழையாறு பேரை வச்சு தான் இந்த ஊருக்கு பழையாறை அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மங்கையர்க்கரசி நாயனார். இந்த மங்கையர்க்கரசி நாயனார் இந்த பழையாறையெல்லாம் பிறந்தாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமுடி சோழனுடைய மகளாவாங்க, பாண்டிய நாடுடைய மகாராணி ஆவாங்க. இவங்க திருமணம் செஞ்சு கொண்டது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கூன் பாண்டியன். இந்த மங்கையர்க்கரசி நாயனார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய நாட்டில் கூன் பாண்டியன் வந்து சமண முறையில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார். இவங்க ரொம்ப கவலை விட்டுறதுனால திருஞான சம்பந்தரை வர வச்சு இந்த சமண வழிபாட்டிற்கும் சிவ வழிபாட்டிற்கும் ஒரு வாதம் வச்சு அதுக்கப்புறமா வந்து இந்த திருஞான சம்பந்தர் சில அற்புதங்களை செஞ்சு கூன் பாண்டியனுடைய நோய்கள்லாம் தீர்த்து திரும்பவும் கூன் பாண்டியனை சிவ வழிபாட்டுக்குள்ளே கொண்டு வராரு. ஸோ இது மொத்தத்துக்குமே காரணமாக இருந்தது இந்த மங்கையர்க்கரசி நாயனார் தான். கடைசியில் இவன்களோ இவர்களும் நாயன்மாராக வந்து இதில் இன்க்ளூட் ஆயிடுறாங்க இந்த மங்கையர்க்கரசி நாயனார். நீங்கள் இந்த பழையார் கோயிலை மொத்தமாக சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.